பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய பாண்டிமாதேவி என்னும் வரலாற்று நாவலில் இருந்து முதல் பாகம் நீலத்திரைக்கடல் ஓரத்திலே என்னும் தொகுப்பினை காணவிருக்கின்றோம். இன்பம் நிறைந்து பொங்கும் இயற்கையின் மகிழ்ச்சி வெள்ளம் போல் பொன்னிறம் போர்த்ததோர் அழகிய மாலை பொழுது. மேலே மஞ்சள் வானம், கீழே நீலத்திரைக்கடல், கரைமேல் குமரி அன்னையின் ஓங்காரம் முழங்கும் தேவ கோட்டம். ஏ கடலே, சங்கமிருந்து தமிழ் வளர்த்த கபாடபுரத்தையும் தென் மதுரையையும் விழுங்கி உன் தமிழ் பசியை தீர்த்து கொண்டாய். இனி உன்னை இந்த தமிழ் மண்ணில் அணுகளவு கூட கவரவிட மாட்டேன் என்று கடலுக்கு எச்சரிக்கை செய்வது போல் குமரி கன்னியா பகவதியார் கோயிலின் மணியோசை முழங்குகிறது. சங்கொலி விம்முகிறது. ஆயிரம் ஆயிரம் அலைக்குரல்களால் ஓலமிடும் அந்த பெருங்கடல் குமரித்தாயின் செந்தாமரை சிறு பாதங்களை பயபக்தியோடு எட்டி தொட்டு மீள்வது போல் நீண்ட மதில் சுவரில் மோதி மீண்டு கொண்டிருக்கிறது. அந்த மாலை பொழுது ஒவ்வொரு நாளும் வந்து போகிற சாதாரண மாலை பொழுதுகளில் ஒன்றா? அல்லவே அல்ல. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செந்தமிழ் நாட்டின் சரித்திரத்தில் காலத்தால் அழிக்க முடியா நினைவுக்கும் நிகழ்ச்சிக்கும் இடமாக அமைந்த மாலை பொழுது அது. தென்பாண்டி புறத்தாய நாடாகிய நாஞ்சில் நாட்டின் அரசுரிமையும் அமைதியும் குழப்பமான சூழ்நிலைகளால் அவதியுற்று கொண்டிருந்த போது அதற்கான நல்ல அல்லது தீய முடிவை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அந்த அழகிய மாலை நேரத்துக்கு ஏற்பட்டிருந்தது. தென் தமிழ்நாட்டின் காவற் பொறுப்பை ஏற்க வேண்டிய பொறுப்பை தம் வாழ்நாளில் அந்த புறத்தினின்று வெளியேறி அறியாத ஒரு பெண்ணின் தலையில் சுமத்தப்பட வேண்டிய நிலை. அண்டை நாட்டில் சோழ அரசன் ஆதரவற்ற தென்பாண்டி நாட்டை எப்போது கைப்பற்றலாம் என்று படை வசதிகளோடு துடித்து கொண்டிருக்கிறான். மகா மன்னரும் திருப்புவன சக்கரவர்த்தியும் சென்ற போரெல்லாம் வெற்றியை அடைந்தவருமான சடையவர்ம பராந்தக பாண்டியர் பள்ளிப்படை எய்தி இறைவனடி சேர்ந்து விட்டார். பாண்டிய நாடு துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் சமயம். பராந்தக பாண்டியரின் புதல்வராகிய ராசசிம்ம பாண்டியன் இளைஞன். காலஞ்சென்ற மகா மன்னரின் கோப்பெருந்தேவியான வானவன் மாதேவியார் கணவனை இழந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. யாராவது படையெடுத்து வந்தாலும் எதிர்த்து போர் செய்ய இயலாத இந்த நிலையில் சோழ அரசனும் கொடும்பாளூர் குறுநில மன்னனும் படையெடுத்து வடபாண்டி நாட்டை கைப்பற்றி விட்டனர். இளைஞனான ராசசிம்ம பாண்டியன் சோழனாலும் கொடும்பாளூர் குறுநில மன்னனாலும் துரத்தப்பட்டு அவர்களுக்கு அஞ்சி இலங்கை தீவுக்கு ஓடிவிட்டான். கோப்பெருந்தேவியாகிய வானவன் மாதேவி தென்பாண்டி நாட்டில் பரளி ஆற்றின் கரையிலிருந்த புறத்தாய நாட்டு கோட்டையில் போய் தங்கியிருந்தார். கணவனை இழந்த கவலை, போரில் தோற்று இலங்கை தீவுக்கு ஓடிய மகனை பற்றிய வருத்தம், வடபாண்டி நாட்டை அபகரித்து கொண்ட எதிரிகள் தென்பாண்டி நாடாகிய நாஞ்சில் நாட்டுக்கும் படையெடுத்து வந்து விடுவார்களோ என்ற பயம் ஆகியவற்றால் தவித்து கொண்டிருந்த வானவன் மாதேவியை துணிவான ஒரு முடிவுக்கு வரச் செய்த பெருமை அந்த மாலை நேரத்துக்குத்தான் உண்டு. புறத்தாயா நாட்டு கோட்டையில் வந்து தங்கியிருந்த வானவன் மாதேவி தென்பாண்டி குலதெய்வமாகிய குமரி அன்னையை தொழுவதற்காக வந்திருந்தார். பரளியாற்றின் கரையிலிருந்து குமரித்துறையிலும் அங்கங்கே வாழையும் தோரணமும் பாளையும் கட்டி மகாராணியாரின் வருகையில் தங்களுக்குள்ள ஆர்வத்தை அலங்கரித்து காட்டியிருந்தனர் நாஞ்சில் நாட்டு பெருமக்கள். கோட்டையிலிருந்து இருபுறமும் திறந்த அமைப்புள்ள பல்லக்கில் பயணம் செய்த தேவிக்கு கூட்டத்தை கண்டு புதிய ஊக்கம் பிறந்தது. கணவன் மறைந்த சோகமும் மகன் ஓடிப்போன துன்பமும் நினைவின் அடிப்பள்ளத்தில் அமுங்கிவிட்டன. புவனம் முழுதுடைய மகாராணி வானவன் மாதேவி வாழ்க என்று நாஞ்சில் நாட்டு வேளாள பெருமக்களின் பல்லாயிரம் பல்லாயிரம் குரல்கள் வாழ்த்தொலி செய்தபோது சோகத்தில் புழுங்கிய அரசியின் உள்ளம் பெருமிதமுற்றது. எதிரிகள் கைப்படாமல் எஞ்சியிருக்கும் தென்பாண்டி நாட்டை என் உயிரின் இறுதி மூச்சு உள்ள வரையில் அந்நியர் வசமாக விடமாட்டேன் என்ற சபதத்தை தனக்குத்தானே செய்து கொண்டார் மகாராணி வானவன் மாதேவி. கன்னியாகுமரியை வானவன் மாதேவி அடைந்த போது ஏற்கனவே வேறு சில முக்கிய பிரமுகர்கள் அங்கு முன்பே வந்து காத்திருந்தனர். அப்படி காத்திருந்தவர்கள் எல்லோரும் நாஞ்சில் நாட்டு அரசியல், கலை, அமைதி ஆகிய பல பல துறைகளில் அக்கறையுள்ளவர்கள் ஆவர். கோட்டாற்றில் தங்கியிருக்கும் பாண்டியர்களின் தென்திசை பெரும்படைக்கு தளபதியான வல்லாள தேவன், நிலந்தரு திருவிற் பாண்டியன் காலத்திலிருந்து வழிமுறை வழிமுறையாக அறிவு பணி புரிந்து வரும் ஆசிரிய மரபில் வந்த அதங்கோட்டாசிரியர், காந்தலூர் சாலை மணியம்பலம் காக்கும் பவளக்கனிவாயர் முதலிய பிரமுகர்கள் மகாராணியாரை பணிவன்புடன் எதிர்கொண்டு வரவேற்றனர். கன்னியாகுமரி கடலை காண வேண்டுமானால் பௌர்ணமி தினத்தின் மாலை நேரத்தில் காண வேண்டும். அன்று தற்செயலாக வாய்த்த ஒரு பெரும் வாய்ப்பை போல பௌர்ணமியும் வாய்த்திருந்தது. மகாராணி, இப்படி வாருங்கள், உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுகிறேன் என்று சிரித்துக்கொண்டே கூறினார் அதங்கோட்டாசிரியர். வானவன் மாதேவியையும் மற்றவர்களையும் கடலோரத்து பாறை ஒன்றுக்கு அழைத்துச் சென்று கிழக்கிலும் மேற்கிலும் சுட்டிக்காட்டினார் அவர். மூன்று புறமும் நீல நெடுங்கடல் தரங்கங்கள் என்னும் கரங்கொட்டி பண்பாடும் அந்த இடத்தில் அவ்வற்புத காட்சியை மகாராணி அதற்கு முன் கண்டதில்லை. ஆசிரிய பெருந்தகையே, இது என்ன விந்தை? இந்த இடத்தில் மட்டும் இரண்டு சூரியன்களா என்று கிழக்கிலும் மேற்கிலும் தனித்தனியே கடலின் இரு கோடி விளிம்புகளிலும் தெரியும் இரண்டு ஒளிவட்டங்களை பார்த்து கொண்டே அதங்கோட்டாசிரியரை வியப்புடன் கேட்டார் அரசி. அந்த கேள்வியை கேட்டு அதங்கோட்டாசிரியர் சிரித்தார். மகாராணி, இவை இரு சூரியன்கள் அல்ல. ஒன்று சந்திரன், மற்றொன்று சூரியன்.
பௌர்ணமி நாட்களில் மட்டும் குமரித்தாய் இந்த அற்புத காட்சியை முழு அழகோடு நமக்கு காட்டுகிறாள். சந்திரோதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் ஒரே சமயத்தில் இந்த இடத்தில் நின்று காணலாம். சக்கரவர்த்தி இங்கு வரும்போதெல்லாம் பௌர்ணமி நாளாக பார்த்துதான் வருவார். எத்தனை முறை பார்த்தாலும் இது அவருக்கு அலுக்காது. காலஞ்சென்ற கணவரை பற்றிய பேச்சை கேட்க நேர்ந்ததும் மகாராணியாருக்கு கண் கலங்கிவிட்டது. அதங்கோட்டாசிரியார் உதட்டை கடித்து கொண்டார். பேச்சு போக்கில் தாம் செய்த தவறு அவருக்கு புரிந்துவிட்டது. அடடா, மகாராணியாருக்கு வருத்தத்தை நினைவு கூறும்படியான விதத்தில் அல்லவா சக்கரவர்த்தியை பற்றி ஞாபகப்படுத்திவிட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்று அவர் மெல்லிய குரலில் கூறினார். வானவன் மாதேவி கண்களை துடைத்து கொண்டார். மறுபடியும் அந்த அதிசய காட்சியை பார்த்தார். அதே சமயத்தில் தளபதி வல்லாளதேவன் மற்றொரு அதிசய காட்சியை கண் இமைக்காமல் உற்று பார்த்து கொண்டே நின்றான். எந்த பாறையில் நின்று மகாராணியாரும் மற்றவர்களும் கடலில் தென்பட்ட அதிசயத்தை நோக்கி கொண்டிருந்தார்களோ அதன் வடமேற்கு மூலையில் மாட்டுக் கொம்பு போல கீழே விரிந்து மேலே நுனிகள் ஒன்று கூடும் பாறைகள் இரண்டு இருந்தன. அந்த பாறைகளின் முக்கோண வடிவான இடைவெளியில் இரண்டு சிவப்பு தலைப்பாகைகள் தெரிந்தன. பாறையில் மேல் நின்ற மற்றவர்களுக்கு அது கண் பார்வையிலே பட்டிருக்க முடியாது. பாறையின் உயர்ந்த இடம் எதுவோ அதில் வல்லாளத்தேவன் நின்று கொண்டிருந்ததனால் தற்செயலாக அது அவன் பார்வையில் பட்டது. தங்களோடு வந்திருந்த பரிவாரத்தைச் சேர்ந்த வீரர்களில் யாராவது இருவர் கடற்காட்சியை வேடிக்கை பார்ப்பதற்காக இறங்கி போய் அந்த பாறை இடுக்கில் நின்று கொண்டிருக்கிறார்களோ என்ற இயல்பான எண்ணம் தளபதிக்கு உண்டாயிற்று. பரிவாரத்து வீரர்கள் கோவில் வாசலிலேயே தங்கிவிட்டார்களே தவிர அவர்களில் யாரும் சிவப்பு தலைப்பாகை அணிந்தவர்கள் இல்லையே என்ற ஐயம் மெல்ல அவன் மனத்தில் எழுந்தது. அதங்கோட்டாசிரியர், மகாராணியார், பவளக்கனிவாயர் மற்றும் தம்மை தவிர வேறு வீரர்கள் எவரும் கடற்கரை பாறைக்கு வரவே இல்லை என்று உறுதியாக தெரிந்து கொண்ட பின் தளபதியின் சந்தேகம் வலுப்பட்டது. பாறையை ஒட்டி திடீர் திடீரென்று ஆள் உயரத்துக்கு அலைகள் எழும்போது அந்த தலைப்பாகைகள் அவன் கண் பார்வைக்கு தெரியாமல் மறைந்துவிடும். அலைகள் தணிந்தபோது மறுபடியும் தெரியும். தளபதி வல்லாளத்தேவன் நீண்ட நேரமாக அந்த பாறை இடுக்கியை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். மற்ற மூவரும் தேவியின் ஆலயத்துக்கு திரும்புவதற்காக பாறையிலிருந்து இறங்கத் தொடங்கிவிட்டனர். என்ன ஐயா தளபதியாரே, கோவிலுக்கு வரவில்லையா? வீரர்களுக்கு அழகு உணர்ச்சி குறைவு என்று சொல்லுவார்கள். நீர் கடலின் அழகை வைத்த கண் வாங்காமல் காண்பதை பார்த்தால் வீரர்களுக்கு தான் அழகுணர்ச்சி அதிகம் என்று துணிந்து கூறிவிடலாம் போலிருக்கிறதே என்றார் அதங்கோட்டாசிரியர். அழகை எங்கே அவர் பார்க்கப் போகிறார்? இந்த கடலில் எத்தனை போர்க்கப்பல்களை எப்படி எப்படியெல்லாம் செலுத்தலாம் என்பதை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பார் என்றார் பவளக்கனிவாயர். உங்கள் இரண்டு பேருடைய அனுமானங்களுமே தவறு. நான் வேறொரு காரியமாக நிற்கிறேன். சிறிது தாமதமாகலாம். நீங்கள் மகாராணியாரை ஆலயத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று தளபதி அவர்களுக்கு மறுமொழி கூறி அனுப்பினான்.
அவர்கள் மூவரும் பாறையிலிருந்து இறங்கிச் செல்ல தொடங்கிய அதே சமயத்தில் கீழே கடற்கரை பாறையின் பிளவில் தெரிந்த அந்த சிவப்பு தலைப்பாகைகள் மெல்ல நகர்ந்து அசைவதை வல்லாளத்தேவன் கண்டான். எண்ணற்ற தீர செயல்களை செய்து பழக்கப்பட்டவனும் தென்கடற்கோடியில் பல கடற்போர்களில் வாகை சூடியவனுமான தென்திசை தளபதியின் மனத்தில் இனம் புரியாத திகில் பரவியது. சந்தேகங்களும் குழப்பங்களும் அடுக்கடுக்காக தோன்றின. மாலை ஒளி குறைந்து பொழுது மங்கிக் கொண்டே வந்தது. ஆனாலும் முழுமதியின் நிலா ஒளியில் அந்த இடத்தை அவன் நன்றாக பார்க்க முடிந்தது. பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு பெரிய அலை பாய்ந்து வந்து அந்த பாறை பிளவை மறைத்தது. வல்லாளத்தேவன் திரும்பி பார்த்தான். கோவில் வாயிலில் கண்ணை கவரும் தீபாலங்காரங்களுக்கு இடையே அர்ச்சகர்களின் வாழ்த்தொலியும் மங்கள வாத்தியங்களின் இன்னிசையும் அடிகள்மார் பாடும் பண் நிறைந்த பாட்டொலியுமாக மகாராணியாருக்கு வரவேற்பு நடந்து கொண்டிருந்தது. ஒரே ஒரு கணம் அவன் மனத்தில் ஒரு சிறிய போராட்டம். கோவில் வாயிலுக்கு போய் கோலாகலமான வரவேற்பில் கலந்து கொள்வதா, கீழே இறங்கி அந்த கடலோரத்து பாறை பிளவில் மறைந்து கொண்டிருக்கும் தலைப்பாகைகளை பின்தொடர்வதா? இன்னும் ஓரிரு வினாடிகள் தாமதித்தாலும் மேடும் பள்ளமுமாக முண்டும் முடிச்சுமாக நெடுந்தூரம் பரவியிருக்கும் அந்த பாறை பிரதேசத்தில் குறிப்பிட்ட உருவங்கள் எந்த வழியாகச் சென்று எப்படி மறையும் என்று கூற முடியாது. ஆற அமர சிந்தித்து நிதானமாக ஒரு முடிவுக்கு வர அவனுக்கு அவகாசம் இல்லை. அரைப்பனை உயரமுள்ள அந்த பாறை விளிம்புக்கு வந்து வேகமாக கீழே மணற்பரப்பில் தாவி குதித்தான். முழங்கால் அளவு கடல் நீரில் நடந்து சென்றால்தான் அந்த பாறை பிளவை நெருங்க முடியும். தளபதியின் கால்களில் அதற்கு முன்பில்லாத சுறுசுறுப்பும் விரைவும் ஏற்பட்டன. நீரை கடந்து செல்லும் போது குறுக்கிட்ட இரண்டொரு அலைகள் அவனை நன்றாக நனைத்து விட்டன. வேகமாக வந்து முகத்தில் அறைந்த கடல் நீர் மூக்கின் வழியே வாயில் புகுந்து உப்பு கரித்தது. கண்கள் காந்தின. எதிரே பார்க்காமல் நடந்ததால் பாறைகளில் இடித்து முழங்காலில் இரத்தம் கசிந்தது. இடுப்பில் இருந்த உடைவாளை இறுக்கி பிடித்து கொண்டு தட்டு தடுமாறி ஏறி முன்பு சிவப்பு தலைப்பாகைகள் தெரிந்த பாறையின் இடைவெளியில் குதித்தான். சுற்றுமுற்றும் பார்த்தான். யாரையும் காணவில்லை. இதென்ன மாயமா மந்திரமா? இவ்வளவு வேகமாக அந்த உருவங்கள் எப்படி வெளியேறியிருக்க முடியும்? ஒருவேளை அவை பொய்த் தோற்றமாக நம்முடைய கண்களுக்கு மட்டும் தெரிந்த பிரம்மையா என்று எண்ணிக்கொண்டே மற்றொரு வழியாக கீழே செல்லும் பாதையில் வேகமாக நடந்தான். 2-3 அடிகளே நடந்திருப்பான். வழியின் திருப்பத்திலிருந்து இருபுறமும் 2 வாள் நுனிகள் பாய்ந்து நீண்டன. இத்துடன் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய பாண்டிமாதேவி என்னும் வரலாற்று நாவலிலிருந்து முதல் பாகம் நீலத்திரைக்கடல் ஓரத்திலே என்னும் கதை தொகுப்பு முடிவுற்றது. நன்றி, வணக்கம்.